அந்த தங்க மீன் விலைக்கு தரியா? எவ்வளவு பணம்னாலும் தர.
எதுக்கு?
திங்கிறதுதா.
யோ, துண்டுறதுக்கா? அந்த தங்க மீன் வேற மீனியா? இது அக்கா மீன் ஆசையா வளர்க்கறது, வெட்டுறதுக்கு இல்ல. தெரியுதா? நீ அடுத்த காலி பண்ணு.
ஆ, இங்கதான். டிரைவர், கோழி வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நான் வெயிட் பண்றேன், நீ கோழியை கரெக்டா வெயிட் போட்டு வாங்கிட்டு வாடா.
நான் எத்தனை வருஷமா சமையல் பண்றேன், நான் பார்க்காத கோழியா?
ஆ, நீ பார்க்காத கோழியா? நீயே ஒரு கோழி பைய.
இந்தாப்பா, கால் கிலோ அரை கிலோ ஒத்துங்க. இந்தா ரெண்டு கிலோ ஒரே கோழி.
அட்டாடாடாடா, இந்த மாதிரி வந்தா பரவாயில்லையே, எல்லாம் சில்லறை காசால வருது. யோ, நீ இத பாத்துக்கியா, கிலோ கணக்குல வந்திருக்குது. ஒரு கோழி, ஆ ஒரே கோழி ரெண்டு கிலோ. ஆ ரெண்டு கிலோ. ஆ கொஞ்சம் குறைத
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து தாயா போடுறேன்.
அது இல்லையா, ஒரே கோழி ரெண்டு கிலோ போட சொன்னா நீ என்ன துண்டு துக்குடையெல்லாம் போடுற?
ஆ இதுல ஒன்றரை கிலோ தான் இருக்கான், இன்னொரு அரை கிலோ போட தேல.
இந்த டுமுக்கா குடுக்கறது டம்கா குடுக்கறது என்கிட்ட வேணாம். ஒரே கோழி ரெண்டு கிலோ போடு, இல்லாட்ட வேற கடையை பாத்துக்கிறேன்.
ஐயோ இரு இரு, காலங்காத்தால வந்துட்டு போனி பண்ணாத போறீங்க. உனக்கு என்ன இப்ப ஒரே கோழி ரெண்டு கிலோல ஓணும், அவ்வளவுதானே? பார்த்தா கோயா மாதிரி தான் இருக்கிறான். பாத்தியா, கரெக்டா ரெண்டு கிலோ போதுமா?
நிறுத்துப்பா. ஒரே கோழி ரெண்டு கிலோ கேட்டா நீ ரெண்டு கோழியை போட்டு ரெண்டு கிலோ காமிக்கிறிய.
நாயா அடம் பூச்சிக்கின்னு, இது ரெண்டும் ஒரு கோழி தான்யா.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஏமாத்தலான்றியா? அத பாரியா, இந்த ரெண்டு கோழியும் ஒண்ணுதான்.
அது எப்படி?
நான் புரியாத பேசினேன். இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது, அதே கோழியை சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது. இது ரெண்டு ஒண்ணு தானே?
ஓஹோ அப்படியா? ஏப்பா இத முதவே சொல்லக்கூடாதா? நானா இருக்க கண்டு புரிஞ்சுக்கிட்டேன். இதே ஒரு மாங்காய் மடைனா இருந்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல. வியாபாரத்தெல்லாம் ஒரு டெக்னிக் வேணுப்பா. வெட்டவனா நானே வெட்டிக்கிறேன்.
அப்படியா?
போடு.
ஆ
எவ்வளவு பருவா?
முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஒரு எண்பது பா.
இந்தா.
ஆ குட இந்தா
எதனா சில்லற கூட்டு. டொக்கியா,
மூணு வேணுமா?
வா போலாம்.
என்னடா ஐயா சொன்ன மாதிரி ரெண்டு கிலோ கோழி வாங்கினியா இல்ல அதுலயும் கம்சன் அடிச்சிட்டியா?
கமிஷன் அடிக்கல. ரெண்டு கிலோ ஒரு கோழி.
டேய், என்ன என்ன குருடன்னு நினைச்சிட்டியா? இது எத்தனைடா?
ஒரு கோழி, ஒரு கோழி, ஒரு கோழி,
இது மொத்தம்? டேய், இது எத்தனை கால்ரா?
ரெண்டு காலு, ரெண்டு காலு, ஒரு கோழிக்கு ரெண்டு காலு.
இது மொத்தம்? அடே, என்ன என்னடா குழப்பற நீ?
அட வடிவேலு தாங்க சொன்னா.
வடிவேல் என்ன பெரிய கம்ப்யூட்டரா? வா நான் கேக்குறேன். இந்தப்பா கசாப்பு, ஒரு லூசு பையனை கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா? ரெண்டு கோழியை ஒரே கோழின்னு சொல்லி நீ எப்படி விக்கலாம்?
நீ என்ன படிச்சுக்கிற?
ஆ, கோழி வாங்குறதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு வருவாங்களா?
இல்லையா, அவர் மூணுனாரு, நீ என்ன படிச்சுக்கிற கேட்ட.
ரெண்டு
அப்ப உனக்கு வேற மாதிரி சொல்லணும். இதோ பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டா இருக்குதா, தெரியுதா? அது யாரு?
தெரியுது, தெரியலையே.
அது நான் தான் ஏழு வயசுல ஏத்தது. பக்கத்துல ஒரு ஆள் போட்டோ இருக்குதா, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
ஆ தெரியுதா?
ஆ
இருபத்தி ஏழு வயசுல எடுத்தது. அது சின்ன வயசுல எடுத்த படம், இது இருபத்தி ஏழு வயசுல எடுத்த படம். அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உச்சது, அதே கோழி சின்னதாருக்கு சொல்ல உச்சது, அதே பெருசாருக்கு சொல்ல உச்சது இதே.
எப்படி எப்படி?
இந்த கோழி சின்ன வயசுல உச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
ஐயோ ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
அத விவரமா சொல்றாருல
ரத்தம் வேணுமாப்பா?
டேய் குச்சி கணக்கு தலையா, உனக்கு தாண்டா ரத்தம் இல்ல கசாப்பு, இவனுக்கு ரத்தம் ஏத்து.
டிரைவரு.
டேய் இப்ப நான் என்ன வண்டி ஓனர்னு சொன்னா இதான் சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றியா நீ?
சரி சரி வா, முட்டை கடைக்கு போலாம்.
எந்த குட்டை கடைக்கு நான் வரலடா. கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல. இனி உன் கூட நான் வந்தா காரை எவனாவது மேல விட்டுருவேன். நீ தனியா போ, போடா.
சுடுதே. பாலும் பயமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் கோலமயில் போல். ஐயோ சுடுதே, ஐயோ சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா. ஓய், யார் யாதே இது? என்ன பொம்பளை மாதிரி கொலுசு போட்டு வந்துருக்க? யார் யார் நீ?
வெறும் தட்டியா நடந்து வரோம். நான் தான் யா செல்வி.
ஏய், என்ன ஒரு கல்யாணமா ஒரு ஆம்பளை குளிச்சுன்னு சொல்ல கப்புன்னு பூந்துட்டிய. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்பால வந்துருந்தேன்னா அசிங்கமாயிட்டு இருக்கும். போப்போ
ஏ சும்மா என் கோஷம் போட்டு நிக்கிற? ஊட்டாண்ட குளிச்சு நிக்க சொல்ல பாத்ரூம் தட்டி ஊந்துச்சு. மரப்பதுல எங்க குளிக்கிறது? அதான் இங்க வந்துட்டேன்.
மறுப்புக்கு நானா கச்சேன் இந்த கரியம் வானா, நான் போறேன்.
யோ, ஏன் சிலுத்துக்கிற? குறுக்கால் தட்டி வச்சிருக்கல, நீ அப்படிக்கா குளிச்சுக்க, நான் இப்படிக்கா குளிச்சுக்க. சரியான பயந்தான் குளியா கீரிய.
பயந்தாங்குழியா எனக்கு நான் பயம்? இந்த பார் மாமா ருஸ்தும் தெரியுதா? ஐயோ தெரியுதே. நீ நாங்கடா இது சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு போமா.
ம் சரி.
நாமா தண்ணி பயங்கர சூடாடுதே, எட்டு மேல ஊத்திக்கின்னு வெந்துட போகுது. ஐயோ அறிவு கட்ட வடி வேலை வாய வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டியா? உனக்கு எதுக்கு இதெல்லாம்?
யார் கூடயா பேசுனீங்கிற?
என் மனசாட்சி கூட தான் வாட்டர் ஆட்டா இருக்குதுன்னு வார்னிங் கொடுக்கலாம்னா வானாந்து பாத்துமா. ஐயோ கேப்பா இருப்பையா வடிவேலு, பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு பிளகா வேலை பண்றியே.
இப்போ என்னையா சொல்லுது உன் மனசாட்சி?
அது ஆயிரம் சொல்லும், மனசுக்குள்ள ஆயிரம் போராட்டம். அதெல்லாம் ஒண்ணுக்கு எதுக்கு? கம்முன்னு குளிச்சுட்டு போறியா நீ?
ஐயோ ஐயோ, என்ன எங்க?
சுடு தண்ணி சுட்டுச்சே.
ஐயோ என்னம்மா இப்ப நான் சொன்னிலே இருக்குன்னு சொல்ல.
எல்லாம் சுத்துதே, மயக்க மயக்கமா வருதே.
ஐயோ இரு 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 இரு. இந்த பக்கம் தொட்டி, அந்த பக்கம் தட்டி. ஐயோ என் சட்டி. சரி சரி சரி, மயக்கமா வருதுன்னா ஒரு இடமா குந்து தலை. இங்க இங்க என்ன கிடையாது. ஆ சுட்ட என்ன என்ன என்ன? ஓகேயா? ஓகே. என்ன சுட்டா? ஐயோ வெந்துற போது, எந்திரிமா, எந்திரி எந்திரியா. என்ன என்ன மாட்டிச்சா? இரு இரு, எதுக்கு கண்ணை மூடிக்கா? கண்ணை முடியா?
வடிவேலு பாத்ரூம்ல பொம்பளை குரல் கேக்குது.
இல்லைங்க, குட்டி ஒண்ணு தொட்டியில மாட்டிக்கிச்சு, தூக்கி விடுங்க தூக்கி விடுங்கன்னுது.
காலங்காத்தால ஆரம்பிச்சுக்கினியா? நடத்து நடத்து.
சரி, என்ன பேசுறாங்க பாத்தியா? உன்னால என் பேரே கெட்டு போச்சா. நீ என்ன எனக்கு வர வாயில கட்டிக்கிறேன்னு சொன்னா என் லைஃபையே டேமேஜ் பண்ணிட்டிய, பேர் கெட்டு போச்சா.
அதான் கெட்டு போச்சுல்ல, என்ன கண்ணாலம் கட்டிக்க.
இந்த காரியம் வேணாம், என் தங்கச்சி கல்யாணம் ஆகாத, அதை பத்தி பேசுறதா இல்ல.
அது கண்ணால ஆனதுக்கு அப்புறம் என்ன கட்டிக்கிறியா?
அது அப்பால பாத்துக்கலாம். இப்ப நான் வர்றேன்.
நான் நான்
இங்கே குந்தின்னு காடா, ஆளை விட்டு ஒச்சி எடுத்துன்னு போக சொல்றேன். உன்னால நான் குளிக்காத இருக்கிறேன்.
தப்புயா, உன்னால நான் குளிக்காம இருக்கணும், அதான் ரைட்டு.
அது எப்படியா?
ஐயோ யோ, என்ன அம்மன் விட்டு போயிட்டியா?
இந்த வீட்டுல வச்சது வச்ச இடத்துல இருக்காத மஞ்ச சொக்காய காணும். தங்கச்சி ஆசையா வளர்த்து அது எங்க போய் மேய்ஞ்சிருக்குது. Yes, come in. ஓ தெரியும் வந்துட்டியா? இந்த தபா ஒண்ணு விடுறது இல்ல, கட்டைக்கு கட்டை தான் கரெக்ட். யார் பண்ணி? ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, ஐயோ கரண்ட கால் வரல அவுத்து விட்டா அழகா தொங்குமே, எங்கம்மா போச்சு? கழுத்தோட மேய்ஞ்சிட்டானே, என்னம்மா பண்ண முடிய?
ஐயே, சும்மா என்ன கத்துற? இப்ப இதுதான் லேட்டஸ்ட் ஃபேஷன்.
மண்ணா கட்டி தம்பி பண்ண வேண்டியதெல்லாம் தங்கச்சி பண்ணு வந்து நிக்கிறிய. என்ன இது? ஐயோ முடிய இறக்குவாங்க கேட்டுக்கிறேன், ஏத்தின்னு வந்து நிக்கிறிய. எந்த கடையில விட்ட சாமி கேட்டு போட்டலாம் சொல்லு.
பியூட்டி பார்லர்ல.
பொம்பளை தானே வெட்டினது?
இல்லன்னே, ஆம்பளை.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வீட்டு படியை தாண்டி போ சொல்ற ஆட்சி மூஞ்ச திருப்பி அந்த பக்கம் வச்சிருவேன். என்னது என்னது என்னதுன்ற? டேய், இந்த அழுவுற வேலை எல்லாம் வச்சுன்னா அப்பால எனக்கும் அழுகு வந்துடும். ஆமா, உனக்கு இப்ப என்ன முடி வெட்டிக்கு நான் தானே வெட்டிக்கோ, அந்த மாதிரி மீசுக்கிறதா வேணும்னாலும் வாங்கி தரேன் வச்சுக்கோ. பாருமா, எதுவுமே ஒரு லிமிட்டா இருக்கணும். இதுக்கு மேல ஏத்திடாத முடியும். அப்பால உனக்கு அண்ணனுக்குமே வித்தியாசம் தெரியாத போடும்.
ஏன்பா பொழுது விடிஞ்சு மா நேரம் ஆகுது, வேலைக்கு போகாம இங்கே குந்துன்னு குடிச்சிட்டு இருக்கியா?
இல்லம்மா, ராத்திரி போதையில இஸ்திரி வண்டியை எங்க விட்டேன்னு தெரியல, அதுதான்
சாராய கடை பக்கமா எங்கேயாவது விட்டுருப்ப, போய் தேடு போ. எந்திரி போ.
எங்கன்னு தேடுறது.
எக்ஸ்கியூஸ் மீ, மாஸ்டர் இங்க யாரு?
Excuse me.
Yes.
நான் புதுசா ஜாயின் பண்ணிருக்க ஸ்டூடெண்ட்.
பார்த்தாலே தெரியுது.
இங்க மாஸ்டர் யாரு?
என்ன கேட்டீங்க?
இங்க மாஸ்டர் யாருன்னு கேட்டேன்.
நான் தான்.
ஓ, நீங்க தான் மாஸ்டரா?
யா, ஹலோ.
எக்ஸசைஸ் ஆரம்பிக்கலாமா?
ஆ, இப்பவே Dress அவுருங்க.
What?
இந்த Dress அவுத்துட்டு எக்ஸசைஸ் தகுந்தாப்புல Dress போட்டுக்கங்க. என்ன அங்க போய் சேஞ்ச் பண்ணிக்கங்க.
ஆ ஆ ம்
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேரு?
ராணி.
ராணி. ராஜாவின் பாவை ராணியின் பக்கம். முப்பத்தாறு இருக்குமா?
இல்ல மாஸ்டர், என் வயசு பதினாறு.
உன் வயசு இல்லம்மா, உன் உன் வெயிட் முப்பத்தாறு கேஜி இருக்காது.
இல்ல மாஸ்டர், வெயிட் நாற்பத்தி ஆறு.
நாப்பத்தாறா? குறைச்சே ஆகணும். போய் படு.
ம்
ஒரு தலகாணி கொடுக்குறேன், கொரட்டை விட்டு தூங்கிடு. ஏ எக்ஸசைஸ் பண்ற மாதிரி படுமா.
ஆ
நான் மாஸ்டர், தொட்டா தப்பே இல்ல, கூச்சப்படக்கூடாது. மெதுவா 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 எந்திரி எந்திரி. ஆ காலை போடுமா, காலை போட்டியா? படு படு படுமா. One two. அப்படியே மாஸ்டரோட உதட்டுக்கிட்ட.
ரமேஷ், அங்க என்ன கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணுல மாஸ்டர், புது ஸ்டூடெண்ட் நீங்க இல்ல, அதான்.
புது ஸ்டூடெண்ட் உன்னை சொல்லி கொடுக்க சொன்னாங்களா?
சாரி
ரமேஷ், ஸ்டூபிட்.
அப்போ இந்த ஆள் மாஸ்டர் இல்லையா?
இல்லம்மா, அவனும் உன்ன மாதிரி ஸ்டூடெண்ட் தான்.
ஏன் மாஸ்டர் இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் அலோ பண்றீங்க?
என்னம்மா பண்றது, அவன் ஒரு கோடீஸ்வரர் வீட்டு பையன். அவங்க அப்பா கொடுத்த பணத்துல தான் அந்த ஜிம்மே நடக்குது. அடியாது பட்டுதா?
ஏண்டி போயிட்டு வந்தது ஒரே ஒரு நாள், அதுக்குள்ள இடுப்பு வலி ஐயோ அம்மான்னு கூவின்னு கிடக்குறிய. நான் தான் வாத்தியார்னு ஒருத்த சொன்னா அத்த உடனே நம்பிடுறதா? உன் அறிவு எங்கடி போச்சு? என்னடி நான் பாட்டுக்கு பேசிக்கினே இருக்கேன், நீ எங்கேயோ இருக்க.
என்ன கேட்ட?
என்ன கேட்டனா? சத்தா உனக்கு அந்த வியாதி வந்துருச்சா?
என்ன வியாதி?
அதான் எல்லா வயசு பொண்ணுங்களுக்கும் வர்ற வியாதிதான். ஆமா, யார் அந்த ஆளு? அதான் உன் இடுப்பு உடைச்சுவேன்.
யாரோ பணக்காரன், ஆள் அழகாத்தான் இருக்காரு. அதுக்காக முன்ன பின்ன தெரியாத பொண்ண கட்டி பிடிச்சிடுறதா? அந்த ஆளை மட்டும் இன்னொரு தடவை பார்த்தேன் கண்டிப்பா கேட்பேன்.
எப்ப மறுபடியும் கட்டி பிடிப்பேன்னா?
சீச்சி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஹை, ஏய், நானும் ஓஞ்சாதி தாண்டி. எம்மாடி, உன் வாய உன்னை திட்டினாலும் உன் மனசு என்ன நினைக்குது எனக்கு நல்லா தெரியும்டி. அத்தை விட அந்த ஆள் தொட்டா நீ உருகிட்ட, அவன் எப்படி?
தெரியல.
ஆளு வழிக்கு வருவான் போல் தெரியுதா இல்லையா?
தெரியல.
மக்கு மக்கு, ஒரு ஆளை பார்த்தா முதல் முதல்ல இத்த தாண்டி தெரிஞ்சுக்கணும். சரி போனா போது விடு. உன்னையும் அந்த ஆளையும் லிங்க் பண்றதுக்கு நான் அருமையான பிளான் போடுறேன்.
என்ன பிளான்? என்ன பிளான்?
என்ன பிளானு? என்ன பிளானு? அலையாத, சொன்ன சுவாரஸ்யம் போயிடும்டி. கம்முன்னு இருந்து கவனி.
ஏண்டா சங்கு?
என்ன முதலாளி?
ரொம்ப நாளா இந்த இடது கால் மாத்திரம் குடையுது, அது ஏன்?
வயசாகி போச்சு முதலாளி.
ஏண்டா இதுக்கான வயசு தானே இந்த காலுக்கு ஆயிருக்குது, இதுல குடைச்சல காணுமே.
இந்த குடைச்சல் விடுங்க முதலாளி. டிரைவர் கோயந்தல்ல, அவன் குடைச்சல் தாங்க முடியல. லெப்ட்ல போனா ரைட்ல போறான், ரைட்ல போனா லெப்ட்ல போறான், அப்பப்ப நைட்ல ஒரு மரியாதை கிடையாது முதலாளி. முதலாளி, எங்க ஊர்ல ஒரு டிரைவர் இருக்கான். டிரைவர் நான் டிரைவர், அப்படி ஒரு டிரைவர். முதலாளி சீட்ல உட்கார்ந்தா அவன் உட்கார்ந்தே வண்டி ஓட்ட மாட்டான்.
பிறகு எப்படி ஓட்டுவான்?
நின்னுகிட்டு ஓட்டுவான். அவ்வளவு மரியாதை. அவனுக்கு உடனே லெட்டர் போட்டு வர சொல்லட்டுமா?
வர சொல்லு, வர சொல்லு.
முதலாளி, இந்த காலு ஏன் இப்படி குடையுது தெரியுமா? அவனுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வாழைக்காய் ஐட்டமா போட்டு தாக்குறான். அதனாலதான் இந்த கால் குடைச்சலு. எங்க ஊர்ல ஒரு சமையல்காரர் இருக்கான். அவன் கில்லேடிக்கு கில்லேடி, அரைக்கீரை முளைக்கீரை அகத்திக்கீரை புளிச்ச கீரை இப்படி கீரை ஐட்டமா போட்டு தாக்குவான்.
அவன் என்ன சமயக்காரனா சித்தனா?
அவன் ஒரு பித்தனுங்க. அவனை தந்தி கொடுத்து வர வைப்போமா?
அவன் வந்தா
இந்த நாய் ஓடிட வேண்டியதுதான்.
முதலாளி,
யார பார்த்து நாய்ங்க?
உன்னை பார்த்து நாயின்னு சொல்லுவனா? நீதான் பேயாச்சே.
என்னங்க இடைத்தேர்தல் வந்துருச்சுங்க. இந்த தேர்தல்ல கண்டிப்பா நீங்க நின்னே ஆகணும். இனிமே நீங்க மண்ணை தொட்டா பொண்ணாகும், தவிட்ட தொட்டா தங்கமாகும்.
என்ன தொட்டா
கையை அழுக்காகும்.
எனக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்களா?
நீங்க நோட்டை போட்டீங்கன்னா அவங்க ஓட்ட போடுறாங்க. கள்ள ஓட்டுக்கு இவ்வளவு, நல்ல ஓட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்களே ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பர்ட். அவன் மட்டும் கையை நீட்டி சில்லறைய வாங்கிட்டான் உங்களை ஜெயிக்க வச்சே தீருவான்.
அவன் நமக்கு எதிரியாச்சே, அவன்கிட்ட போய் நாம எப்படி நிக்கிறது?
அட என்னங்க நீங்க விவரம் புரியாத ஆளா இருக்கீங்க. அரசியல்ல பகையேது உறவேது. இன்னைக்கு நல்ல நாள், முதல்ல மனுவை போடுவோம், அப்புறம் வடிவேலுவை போய் பார்ப்போம்.
பாப்போம்.
மொத்தத்துல எலெக்ஷன் வர சொல்லதான் இங்க சேரி ஜனம்னு ஒண்ணு இருக்குது, மனுஷாளுங்கிறாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் வருது.
வடிவேலு, பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, ஏதோ ஐயா தேர்தல்ல நிக்கணும்னு பிரியப்படுறாரு. நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல்ல ஜெயிக்க வச்சுடணும்.
அதெல்லாம் வைக்கலாம், ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முன்னால ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? அதே தான் நாங்களும் பண்ணுவோம். மந்திரி சேவை அமைப்பாங்க. ஐயா குடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்து பிடிக்க வேண்டியவங்களுக்கு புடிச்சு மந்திரி ஆயிடுவாரு.
சவுத்துல கோந்து தடவி தெரு தெருக்கும் போஸ்டர் ஓட்டுவீங்க.
ஆமா
ஆமா,
நெட்ட கோக்கு நெட்ட கோக்கா கட் அவுட் வச்சு டிராபிக் ஜாம் பண்ணுவீங்க.
ஆமா
ஆமா,
வரிசையா கவர்னர் வீட்டுக்கு நடந்து போய் எதிர்கட்சி மேல புகார் கொடுப்பீங்க.
ஆமா,
ஆமா
நினைச்சா பந்து, உண்ணும் விரதம், உண்ணாத விரதம், சாலை மறியல்.
ஆமா,
ஆமா.
மொத்தத்துல எங்களுக்கு ஒன்னும் பிரயோஜனம் இல்ல.
ஆமா.
ஆமா.
பண்ணுவோம்பா.
எப்பா நீங்க பின்னால பண்ணுவீங்க, நாங்க காத்து நிற்போம்.
பின்னால?
அதுக்கு முன்னாலே உங்க மந்திரி சபை கவுந்து போடும். இந்த கதையே வேணாம். கையில காசு, வாயில தோசை.
என்னையா தோசை இட்லின்னு கிட்டாது? எங்க வீட்டுல இல்லையா? எனக்கு ஓட்டு தான் வேணும்.
அத்ததான் சூசகமா சொல்றேன். எங்க சேரி ஜனம் மொத்தமும் ஓட்டு போட்டதுன்னு வச்சுக்கோ, டூ தேர்ட் மெஜாரிட்டி உனக்கு என்னப்பா?
மொத்த ஓட்டை எனக்கு போட சொல்லு, உனக்கு ஒரு நல்ல கமிஷன் தர்றேன்.
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே கமிஷன் பேசுறதுனால தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் வருது.
அது எங்களை என்ன பண்ணும்?
அதுவும் சரிதான், திருஷ்டி கழிச்ச மாதிரி. அதெல்லாம் எதுக்குப்பா? ரெண்டு லட்சம் ரூபாய் கூட மொத்த ஓட்டு உனக்குதான்.
ரெண்டு லட்சம் எதுக்கு?
என்னங்க நீங்க ஏழை ஜனங்க காலங்காத்தால வயித்த புடிச்சி ரயில் தாண்டவாள் தானே போய் உக்காந்து நிக்குதுங்களா?
என்னத்துக்குப்பா? ரயில கவுக்குவா?
இல்லைங்க, இங்க பாத்ரூம் கிடையாது. இந்த ரெண்டு லட்சம் ரூபாயை வாங்கி சின்னதா சிக்கனமா ஒரு பாத்ரூம் கட்ட வேண்டியிருக்குது. ஏழைங்க பாருங்க, எத்தனை தலைங்க, எவ்வளவு வயிறுங்க, என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்ல, முத முதல்ல தேர்தல்ல நிக்கிறேன், பள்ளிக்கூடம் கட்டினா நல்லது, பாத்ரூம் கட்டணும்ன்றிய.
பள்ளிக்கூடமா இருந்தா என்ன, பாத்ரூமா இருந்தா என்ன, ரெண்டுலயும் உட்காரத்தான் போறாங்க.
ஆமாங்க, பள்ளிக்கூடம் இல்லைன்னா ஒன்னையும் கட்டிடாது, பாத்ரூம் இல்லைன்னா கெட்டிடும்.
விடுங்க, இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அசந்தா செத்த காலேஜ் கூட அட்மிஷன் போட்டு அள்ளிடலாம்.
ஓஹோ, நரிக்குடி
நரி குட்டியா பொட்டி உள்ளார வச்சு கொண்டாந்துக்கிறீங்களா?
பேர்பா
பொட்டியில இருக்கிறது துட்டு.
ஓ
ஆயிரு. மக்களே நல்லா கேட்டுங்கப்பா, ஐயாவோட சின்னம் குதிரை சின்னம். குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
அட குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
நீ துட்ட இங்க நீட்டு,
அப்புறம் போடுறோம் ஓட்டு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, கவலைப்படாதீங்க, வாங்க வாங்க, நீங்க தான் எதிர்கால எம்எல்ஏ, வாங்க வாங்க. மாப்பிள, இவரு நம்ம தொகுதியில நிக்கிறாரு.
இதே தொகுதியிலயா? இவரு மணிக்கிறாரு.
ஆமா, இவரு கழுத. இவரு கழுத சின்னத்துல நிக்கிறாரு.
சரி, அதுக்கு நாலு கால் தானே, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டலாம். நம்ம கண்டிஷன்லாம் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லிட்டேன்.
எல்லாம் சொல்லிட்டாருங்க, நானும் ரெடியா வந்திருக்கேன். இந்தாங்க புடிங்க பணத்தை.
அத்த புடிச்சுக்கலாம், அது எங்க ஓடியா போட போகுது. சரி, நீங்க போங்க.
அப்போ ஓட்டெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
கைத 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 கைத,
யாரும் மறந்துடாதீங்க. கழுத சின்னம். வணக்கம்.
கும்பிடுறாரு, ஏங்க கும்பிடுறாரு?
அதான் பழகி போச்சு.
தம்பி, இருக்கிறதா ஆளுக்கு ஒரு ஓட்டு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கையிலயும் பணம் வாங்கிக்கிறீங்க. நான் யாருக்குன்னு ஓட்டு போடுவேன்? அதான் யோசனை பண்ணி நினைக்கிறேன்.
நீ முதல்லயே யோசிச்சிருந்தா இவன்லாம் எலெக்ஷனுக்கு வந்திருப்பானா? நீ ஏன் யோசிக்கிற? அதெல்லாம் என்னன்னு விடு. உனக்கு பாத்ரூம் வேணுமா வேணாவா? ரெண்டு பேர் வந்தா அண்ணன் ஆம்பளை ஒரு பாத்ரூம், பொம்பளை ஒரு பாத்ரூம்.
அண்ணே, ஒண்ணுக்கு பேசல, கொஞ்சம் இறக்கி கட்ட சொல்லுங்களேன். தலைக்கு மேல இருக்குதுன்னு எச்ச கூட துப்ப முடியலனே.
நீ கவலைப்படாத, குழந்தைங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டிடலாம், அதுல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அப்பா, கைக்கு எட்டந்து எட்டாவது போடுமோன்னு நினைச்சேன்.
வாங்க வாங்க.
அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது. லாரிகள் சங்க தலைவர் அறிக்கை. என்னடா இது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி துரோகம் பண்ணிட்டு எங்க உசுர வாங்குறீங்களே? ஆ குடுமா, நல்ல காஃபியா?
என்னங்க என்னங்க
என்னடி இது, எப்ப பார்த்தாலும் ஏங்க ஏங்கன்னு இருக்கிற? என்ன விஷயம் சொல்ல?
நான் உங்களுக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டேங்க.
பத்திரிக்கைய திறந்தா துரோகம், பொண்டாட்டி வாய திறந்தா துரோகம். அப்படி என்ன தாண்டி துரோகம் பண்ணிவிட்ட? முதல்ல போன எடு, அப்புறம் உன் துரோகத்தை சொல்லு போ.
டேய் இறங்குடா, போதும்டா.
இருங்கண்ணே, கட்டிட்டு வரேன்.
அட கீழே இருந்தா கட்டுறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. இவன் யார் யா ஏத்தி விட்டது?
கேட்க மாட்டேன்றானே.
அடடா, கார்ல குதிரை ஏறி வருது.
என்னத்துக்கு வருது?
கடிக்கத்தான் கவனிச்சுக்குவோம்.
ஏண்டா சங்கு புள்ள, என்ன தோரணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க?
உங்களை வரவேற்கத்தான்.
நான் தான் தேர்தல்ல தோத்து போயிட்டேனே, எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பான்?
தோல்வினா சாதாரண தோல்வியா? டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சே.
ஏய், விளக்கமா கேட்டேன், என்னன்னு கேளியா?
வணக்கம் வணக்கம்.
என்ன?
அட என்ன மொட்டையா கேக்குற, பவமா கேளியா?
எதுக்கு அதெல்லாம் கட்டுறீங்க?
உங்க புண்ணியத்துல பாத்ரூம் கக்ஸ் கட்டி திறப்பு விழா வரல வந்துக்கிறோம். எல்லாரும் அவெல்லாம் காத்துனுக்குறோம்.
எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்க.
அசிங்க புடிச்ச பசங்க. முள்ளங்கி பத்த மாதிரி ரெண்டு லட்சத்தை மொய் எழுதுனே, என்ன தேர்தல்ல தோக்கடிச்சிட்டு இதை துற அதை துறன்ற.
அதுக்கு தோடா கைத வருது.
எதுக்கு?
உடைக்கிட்டான். அடடே, கார் டிரைவரியா சைக்கிளுக்கு டிரைவர் ஆகிட்டீங்களா? வண்டி என்ன பண்ணீங்க, வச்சுட்டீங்களா?
அததான் வித்து சொலையா ரெண்டு லட்சம் கொடுத்தனே, கை நீட்டி வாங்கினியே, கடைசியில என்ன தோக்கடிச்சிட்டியே.
உங்களுக்கு டெபாசிட் போச்சா?
ஆமா.
ஆமா, ஓட்ட என்னாச்சு?
ஊர்ல இருக்குல்ல.
எந்த ஊரு?
பள்ளத்தூர்.
அந்த ஓட்ட அங்கேயே போட்டு போத. நீ எல்லாம் ஏன் எம்எல்ஏவுக்கு வந்து நிக்கிற? இருந்தாலும் கசாப்பு, நீ செஞ்சது தப்பு.
நான் தப்பு தண்டாவுலாம் போற ஆளு கிடையாது. என் மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
அதுவே தப்பு. மனசாட்சி இங்க.
சரி, என் மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவுமே செய்யலீங்க.
இந்த பாரு, நீ ஒழுங்கா நடந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இல்ல அவர் ஜெயிச்சிருப்பாரு.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு லாரி டிரைவர் சுயேட்சையா நின்னு பதினஞ்சே ஓட்டுல தட்டிட்டு போயிட்டாங்க.
யோ, சாமி மேல சத்தியமா நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், நான் நம்ப மாட்டேன்றீங்களா? உங்க கையில துட்டு வாங்கும் போது நீ என்ன சொன்ன?
ஐயா சின்ன குதிரை சின்ன, அதை பார்த்து குத்துங்கன்னு சொன்னோம்.
நீ என்ன சொன்ன?
கழுத சின்னம், அதுல குத்துங்கன்னு சொன்ன.
ரெண்டு பேராண்டியும் கை நீட்டி துட்டு வாங்கிட்டு துரோகம் பண்ணலாமா? அதனால கழுதையில ஒரு குத்து, குதிரையில ஒரு குத்து. என்னடா?
அட பாவிங்களா, கழுதியிலே குதிரையிலே மாத்தி மாத்தி குத்தி ஓட்ட செல்லாத ஓட்டாக்கிட்டீங்களாப்பா.
ஐயோ, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
உங்களுக்கு ஆத்திரம் வந்தா எங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்த பாத்ரூம் திறந்துங்களேன். ஆசையா ஆம்பளை பாத்ரூமுக்கு பரமசிவம் பாத்ரூம்னு வச்சுக்கிறோம். உங்க வீட்டுக்காரம்மா பேர் தான் பொம்பளை பாத்ரூமுக்கு.
சின்ன வீடா பெரிய வீடா?
சின்ன வீடு தான், பார்வதி பொம்பளை பாத்ரூம்.
முதலாளி ரூபா கொடுத்து கொடுத்துட்டீங்க, வாங்க நம்ம போய் முன்ன இருப்போம்.
வரலையா?
பேப்பர்ல வருமுங்க. பேரு
பேப்பர்லயா? யோ, பேப்பர்ல எல்லாம் வருதா? போய் திறந்து வாயா.
ஏ ராணி, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு மொசல் குட்டி மாதிரி தின்னுக்கிட்டே இருக்கியே.
எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க.
நீ லவ் பண்றியே, அதான் அந்த பூனை முசக்காரன். அவன் ஆர்டினரி வில்லன் இல்ல, பயங்கரமான கிரிமினல். போன வாரத்துக்குள்ள மூணு பொண்ணுங்களை பண்ணிட்டு போயிட்டான்.
அப்படியா?
சத்தியமா.
ஏய் மிஸ்டர்,
ஐயோ வந்துட்டான் வில்லன்.
என்ன மேன் ரேல் விடுறியா? இவனை தட்டிட்டு போறதுக்காக என் மேல கதை கதையா சொல்றியா மேன்?
கதை இல்ல மச்சான், நூத்துக்கு நூறு உண்மைதான்.
என்ன
நீ பாட்டி சவால் விட்டு போட்ட. இப்ப என்னடா, நாங்க ரெண்டு பேரும் சீரியஸா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்ஃபேக்ட் உயிருக்கு உயிரா ஸ்ட்ராங்கா லவ் பண்றோம்.
ஐயோ மேரி பியாரி மேரி புல்புல் டேய் பச்சா, உன் லவ் ஸ்ட்ராங்னா எங்க love double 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 strong டா.
Rani Rani,
சொல்லு ராணி, சொல்லு.
டேய் டாய் தொப்பி, கடைசி தடவையா சொல்றேன், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத.
ஏய் ஏய் சொல்ல என்னல என்னய்யா லவ் பண்ற லவ் பண்ற நீயே சொன்னா எப்படி?
நிழல் மாதிரி பின்னாடியே வரோம்.
அந்த பொண்ணு சொல்ல சொல்லு பார்க்கலாம்.
ஏ சொல்லுமா. ராணி, நான் உன்னை சின்சியரா லவ் பண்றேன்ல, நீ உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி தொலைய.
ஆமா, நானும் இவரை லவ் பண்றேன்.
பாத்தியா?
அப்படி சொன்ன பத்தாதே, சத்தியம் பண்ணி சொல்லணும். Promise promise.
பண்ண போச்சு, பண்ணு.
சத்தியமா
அவன் கை தொடாத, நானும் அவளை லவ் பண்றேன்.
நானும் அவரை லவ் பண்றேன்.
தொப்பி, அன்னைக்கு என்னமோ பெருசா சவால் விட்டிய, இவன் நான் லவ் பண்ணிட்டா உன் மீசி எடுத்துடுறேன்னு. எங்க எடு பாப்போம்.
மீசிய மீசிய ம்
யா ஏ ஏ என்னடே
டாய்
நீ பொண்ணா?
யா.
எனக்கு அப்பவே சந்தேகமா தான் இருந்தது.
என்ன மன்னிச்சுக்கோங்க, உங்களை டாடே எல்லாம் சொல்லிட்டேன். என் பேர் செல்வி. உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க தான் இந்த வேஷம்.
நல்ல நோக்கம் தான், ஆனா எங்களை சேர்த்து வைக்கிறதுல உங்களுக்கு என்ன அக்கறை?
அது என்ன கல்யாணம் ஆனா தான் இவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
குழப்பறைய.
நீங்க குழப்ப வேணாங்க, புரியும்படியா நான் சொல்றேன். இதோட அண்ணனை நான் லவ் பண்றேன், இது கல்யாணம் ஆனதான் அதை என்ன கட்டுக்குவேன்னு சொல்லிடுச்சு.
ஓ,
உங்க ரெண்டு பேரையும் சீக்கிரம் சேர்த்து வச்சுட்டேன்னு வைங்க, என் லைன் கிளியர் ஆயிடும்ல. அதுக்காக தான் இந்த ஆம்பளை வேஷம்.
அதுக்குள்ள கஷ்டப்பட்டுக்க வேணாம். நேரம் எங்கிட்ட சொல்லிருந்தீங்கன்னா நானே டாவடிச்சிருப்பேன். எப்படியோ என் ரேஞ்சுக்கு தகுந்தாப்புல ஒரு ஜோடி கிடைச்சிருச்சு. Thank you Rani.
கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நீ வாமா வா.
ஆமா ஆமா ஆமா. இப்ப போமா, நாளைக்கு வாமா தனியா. தொப்பி டாட்டா.
நரிக்குடியா பேசுறது? பொண்ணு வீட்டுல இருந்தா ஒன்பது நாற்பதுக்கு நாங்கெல்லாம் புறப்படுறோம். இதானே வையா சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. வாமா.
ஏங்க பொண்ணு பார்க்க போறவன் பிள்ளைங்களை கூட்டு போக வேண்டாமா?
ஏண்டி நிச்சயதார்த்தமா பண்ண போறோம்? பொண்ணை பார்க்கத்தானே போறோம். நமக்கு பிடிச்சிருந்தா கட்டுறா தாலியன்னா கட்டிட்டு போறோம். வடிவு முன்னாடி இது பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம், வீட்டுக்கு மருமகன் வர போறான். சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு வருவியா? மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு வர்றிய.
வடிவு, ஏன் நீ பேசாம வர்றேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. அடிக்கடி எனக்கு துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பியே, அத பத்தி நான் என்ன ஏதுன்னு கேட்கலன்னு தானே உனக்கு கோபம். இப்ப கேக்குறேன், அப்படி எனக்கு என்ன துரோகம் பண்ணிட்ட சொல்லு.
என்னங்க, துணிமணி வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா நகை நட்டு வாங்கியிருப்பாங்க. இதையெல்லாம் போய் நீங்க பெருசா கேட்டுக்கிட்டு.
நீ சும்மாறா சொல்லு.
ஒண்ணும் இல்லைங்க.
நீ சொல்லித்தான் ஆகணும்.
இப்ப எதுக்குங்க அதெல்லாம்?
நீ சொல்லாம உன்னை விட போறதில்ல. சொல்லு சொல்லு.
நம்ம ரெண்டு பிள்ளைங்கள்ல ஒண்ணு உங்களுக்கு பிறந்தது இல்லைங்க.
வடிவு!
சார், உங்க ரெண்டு பேர்ல யார் அந்த அம்மாவோட புருஷன்?
நான் நான் இல்ல நீங்கன்னு சொல்ல வந்தேன்.
டேய், என்னம்மா?
டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு.
மளிகை சாமான் முன்னூத்தி ஐம்பது ரூபா, school fees okay, current bill தான் ஷாக் அடிக்குது.
டாக்டர், நிலைமை எப்படி இருக்கு?
இந்த மாசம் பரவாயில்ல, போன மாசம் தான் ரொம்ப மோசம்.
ஆட, உங்க நிலைமை பத்தி கேக்குறீங்க, அம்மாவோட நிலைமை எப்படி இருக்கு?
ஓ அதுவா, அது உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்ல. மண்டையில கொஞ்சம் பலமா அடிபட்டு இருக்கிறதுனால கோமால இருக்காங்க.
ஏன் டாக்டர் கோமான்னா என்னங்க?
மரக்கட்டை மாதிரி படுத்திருப்பாங்க, மூச்சு இருக்கும், பேச்சு இருக்காது, சுத்தி வர என்ன நடக்குதுன்னு தெரியாம சுயநினைவு இல்லாம இருப்பாங்க.
நினைவே வராதா டாக்டர்?
நினைவா வரலாம், வராம இருக்கலாம், வந்துட்டு போகலாம், இல்ல போயிட்டு வரலாம், போயிட்டு போயிட்டு வரலாம்.
ஏங்க என்னங்க இது, மயிலாப்பூருக்கு மாம்பலத்துக்கு டவுன் பஸ் விட்ட மாதிரி வரலாம், வராமலும் இருக்கலாம், வந்துட்டும் போகலாம், போயிட்டு வரலாம், இடையில பிரேக் டவுன் ஆகலாமா?
ஆமா ஆகலாமே, கோமானம் அப்படித்தான்.
ஓ, சத்தியமா ஒரு கண்டக்டர் தான்.
டாக்டர், இதை விட பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் பிரயோஜனப்படாது, வீட்லயே கொண்டு போய் வச்சு பாத்துக்கலாம். எதுக்கும் நீங்க ஒரு நர்ஸை வச்சுக்கோங்க.
ஐயா, டாக்டர் பேச்ச கேட்டு அம்மாவுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க ஐயா.
நீ என்னப்பா கூட மாட ஒத்தாசிக்கு சொன்னாக்க, பக்கத்துல ஒரு டெத் கேஸ் இருக்கு, அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இவர் என்ன டாக்டரா இல்ல வெட்டியானா? போற போக பார்த்தா பாடியை மயான வரைக்கும் எடுத்து போய் அடக்கம் பண்ணிட்டு தான் வருவார் போல் இருக்கு.
வடிவு, உனக்கு கோமா வந்துருச்சுன்னு டாக்டரே சொல்லிட்டார். இனிமே நான் என்னம்மா செய்ய போறேன்?
எதையுமே சொல்லாம நீங்க கோமாவில் படுத்திருந்தாலும் குழப்பம் இல்ல. ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளதான் அவர் புள்ளன்னு சொல்லிட்டு படுத்துட்டீங்க. இப்ப ரெண்டுல ஒண்ணு யாருன்னு அவர் கண்டுபிடிப்பாரு.
கோவிந்தா, இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சேன்னு தான் எனக்கு பெரும் கவலையா இருக்கு.
இந்த விஷயத்தை வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
என்னங்க முதலாளி, இந்த விஷயத்தை வெளியில சொன்னா சொல்றவனுக்கு தான் கேவலம். இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வெளியில யாருக்கும் தெரியாம இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் தாராளமா எனக்கு அப்பப்ப சில்லறை அடிக்கணும்.
நீ கேக்குறத குடுக்கறேன்டா.
என்னாச்சுப்பா? அம்மா கோமால இருக்கிறதா டாக்டர் சொன்னாரு. அம்மா கேப்ப எப்படி ஆச்சு?
நம்ம கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா.
ஆக்சிடென்ட்ல கோமா வரல, ஆக்சிடென்ட்க்கு முன்னால ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதுலதான் கோமா வந்து இது கோமாவில குழப்பி தலையில
டேய் கோவிந்தா.
யோ கொஞ்சம் மூடிட்டு இருக்கியா?
அடிபட்டு நான் என்னங்க பண்ண முடியும்?
அப்பா டாக்டர் என்ன சொன்னாரு? அம்மாக்கு சுயநலம் வருமா வராதா? எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
உங்க அப்பாவுக்கு அதே குழப்பம் தான், ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.